வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பணியாரம் தான் பார்க்க போகிறோம். இது ஸ்வீட் பணியாரம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் பணியாரத்துக்கு நான் தானியம் கலந்த மாவெல்லாம் சேர்த்துருக்கேன். ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இந்த சுவையான இனிப்பு அப்பம் செய்கிறதுக்கு நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு சீனி எடுத்திருக்கேன். அதில் ஒரு 5 ஏலக்காவும் வச்சுருக்கேன். இதை நம்ம பொடிச்சு எடுத்துடலாம். இப்போ பொடிச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். இப்போ மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இந்த பவுலில் ஒரு கப் அளவு, இதே கப்புக்கு தான் நான் எல்லாம் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, அரை கப் அளவு கோதுமை மாவு, அதையும் சேர்த்தாச்சு. இதோட கால் கப்பு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு சத்து மாவு, இது சிறு தானியத்துல பொடிச்சு வச்சிருக்கேன். இதை நான் சேர்த்துக்கிறேன். இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு கால் கப் அளவு தேங்காய், துருவின தேங்காய், இதையும் சேர்த்துடலாம். அரை கப்பு மைதா மாவு, இதையும் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்க்குறேன். இப்போ இதோட நம்ம பொடிச்சு வச்ச சுகர் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லாம் கலந்த பிறகு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை பதத்துக்கு, தோசை சுடுறதுக்கு நம்ம எந்த மாதிரி கலக்குவோமோ அந்த அளவுக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலக்கிட்டேன். இதில் ரவை சேர்த்துருக்கனால ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். வச்சுட்டு எடுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் 2 வாழைப்பழம், சின்ன மீடியம் சைஸில் சின்ன சைஸு, இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்தது. இதை நல்லா அரைச்சி இந்த மாவு கூட சேர்த்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்ச பழத்தை இது கூட சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து இதை அதில் சேர்த்து ஊற்றிடலாம். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ சரியான அளவில் வந்திருக்கு. ரொம்ப கட்டியும் ஆகக்கூடாது, தண்ணியும் ஆகக்கூடாது. இது போதும். இனி நம்ம அப்பம் சுட ஆரம்பிக்கலாம். இப்போ அப்பம் சுடுறதுக்கு பணியாரக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். தீப்பற்ற வச்சிடலாம். நான் தேங்காய் எண்ணெயில் தான் சுட போகிறேன். இப்போ எண்ணெய் காய்ச்சதும் ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிடலாம். கொஞ்சம் வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி விட்டுடலாம்.
இப்போ எல்லாம் திருப்பி விட்டாச்சு. கொஞ்சம் வேகட்டும். இப்போ எடுத்துடலாம். நல்லா வெந்தாச்சு. இப்போ குண்டு குண்டாக அப்பம் ரெடி ஆயிட்டு இன்னும் ஒரு தடவை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இந்த அப்பம் டேஸ்ட்டாக சத்தானதாக இருக்குது. ஈஸியாக வீட்டில் செய்யலாம். குழந்தையெல்லாம் விரும்புவாங்க. நம்ம வீட்டிலேயே குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கறது தான் நல்லது. இப்போ இதை எடுத்துடலாம். இதில் நெய் மட்டும் போட்டு கொஞ்சம் சுட்டுக்கலாம். இவ்வளவுதான். இப்போ இது சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த சுவையான இனிப்பு அப்பம் நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் போட்ட அளவுகளோட போடுங்க. இனிப்பு உங்களுக்கு தேவைக்கு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. God bless you.